நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மேல் நாரியப்பனூர் கிராமத்தைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவர் துபாய்க்கு வேலைக்கு சென்று அங்கு நெஞ்சு வலியால் உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் அவரது உடலை சொந்த ஊர் கொண்டுவர உதவி செய்யுமாறு குடும்பத்தினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பாலமுருகனுக்கு கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கும் ஒரு மகளும் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் ஒரு மகனும் உள்ளனர்.
துபாயில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் காலைல நல்லா தான் பேசினார். திடீர்னு இதேமாரி ஃபோன் வந்துச்சு, இறந்துட்டாங்கன்னு. அது ஃபுல்லாக டீட்டெயிலாக என்னன்னு தெரியல. எனக்கு யாரும் கிடையாது, எனக்கு அப்பா இல்லை, அம்மா வயசானவங்க தான், யாருமே இல்லை. நான் புள்ளைய வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னு தெரியல. எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. முதலமைச்சருக்கு தயவு செஞ்சு கேட்டு காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு கொட்டுவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு வேணும், தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க.
அப்பா பேர் பாலமுருகன். அவர் ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு இருந்தார். காலைல நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார். அப்பா சம்பாத்தியத்தில் தான் நாங்கள் இருந்தோம். இப்போ அப்பா இல்லைன்னா வருமானத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு தெரியல. மதியம் தான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். அம்மாவுக்கு எங்களுக்கு காலேஜ் போயிட்டு வந்து படிப்புக்கும் நிவாரணம் நீங்கள் தான் தரணும். முதல்வர் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் அப்பாவை சீக்கிரமாக கொண்டு வந்து தரணும்.
அப்பா கொண்டு
நீ எங்கள் அப்பா முதல்ல சீக்கிரமாக வரணும்.
எங்கள் அப்பா சீக்கிரம் வரணும் மா.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.